ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கீரை கொத்து பருப்பு தாங்க. நம்ம இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் கடையல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், பொரியல் செய்யலாம், சாம்பார் செய்யலாம், அப்படி நிறைய வகை செய்யலாங்க. அதில் ஒரு வகை வந்து கொத்து பருப்பு. இது ரசம் சாதம், காரக்குழம்பு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்குங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பச்சை பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க, நாட்டு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. இது வந்து இலைகள் வந்து நீள நீளமாக இருக்கும். நம்ம வந்து பொரியல் கூட்டு எது செஞ்சாலும் கட் பண்ணிக்கணும். அதனால் நம்ம கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். எந்த கீரையுமே நீங்கள் கழுவிட்டு கட் பண்ணுங்கள். இப்போ நான் காம்புகள்லாம் கிள்ளி எடுத்துகிட்டு கீரை இலையை முழுசு முழுசாக வச்சுருக்கேன். இதை கழுவிட்டு நல்லா தண்ணி வடிய விட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கிறலாம். கூட்டு செய்கிறதுக்கு நான் ரெண்டு வகையான பருப்பு கலந்து எடுத்திருக்கேன். கால் கப்பு அளவுக்கு பாசி பருப்பு, கால் கப்பு அளவுக்கு வந்து நான் மைசூர் பருப்பு எடுத்திருக்கேன். மசூர் தால் சொல்லுவாங்க இல்லையா, பிங்க் கலரில் அந்த தால் தான் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் கழுவிட்டு சுத்தமான தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டேன். இப்போ அந்த தண்ணியோடய நம்ம வேக வச்சுக்கிறலாம். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு தக்காளி தான், பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே இது கூட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம குக்கரில் விசில்லாம் வைக்க போகிறதில்ல, அப்படியே வச்சு தான் இந்த பருப்பை நான் வேக வைக்க போகிறேன். ஏன்னா ஊறி இருக்குது, அதுவும் இல்லாமல் இந்த மைசூர் தால் வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ இது கூட வந்து மஞ்சள் கால் டீஸ்பூன் அளவுக்கு, ஜீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துருக்கேன், பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா வேக வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். நான் வந்து சாம்பார் வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எந்த வெங்காயம் இருக்கோ எடுத்துக்கோங்க. இப்போ கீரையில் வந்து தண்ணி வடிஞ்சிருச்சு. நம்ம கீரையை கட் பண்ணி எடுத்துடலாம். கீரையை ரொம்ப பொடிசாக தான் கட் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம கொத்து பருப்பு தான், கொஞ்சம் கீரை முழுசு முழுசாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். இந்த கீரை வந்து போட்டோன்னே வெண்ணெய் மாதிரி நல்லா வதங்கி வந்துடும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இதை நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. சரி, கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வேக வச்சா பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இது போல் தான் இருக்கணும், பூ மாதிரி மலர்ந்து இருக்கணும் பருப்பு, குழையக்கூடாது. எதுக்காக நம்ம இந்த மைசூர் பருப்பு சேர்த்துருக்கோன்னா, பாசி பருப்புன்றது ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும் கூட்டு பொரியலில் சேரும்போது. இந்த மைசூர் பருப்பு சேர்த்திங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப குழையாமல் நமக்கு வந்து பூ மாதிரி மலர்ந்து கிடைக்கும். அதனால் காய் கீரை எந்த கூட்டு செஞ்சாலும் இந்த பருப்பு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ கீரை ரெடியாக இருக்குது, நம்ம தாளித்து விட்டுறலாம். பருப்பை இறக்கியாச்சு. கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சாம்பார் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட வந்து ஒரு நாலஞ்சு வத்தலை கிள்ளி சேர்த்துக்குவோம். இதுதான் காரம், வேறு காரம் எதுவுமே ரொம்ப சேர்க்க தேவையில்லை. அப்போ தான் கீரையோட டேஸ்ட் நமக்கு நல்லா தெரியும். இந்த வத்தலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரட்டும்.
இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துடலாம். கீரையை சேர்த்துட்டு மூடி வைக்க வேணாம், அப்படியே திறந்து வச்சே நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனிங்கனாலே போதும், கீரை வந்து நல்லா வெந்து வந்துடும். உப்பு நம்ம இப்போ சேர்க்கலை, நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கீரையை கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க எண்ணெயிலே இந்த கீரை கொஞ்சம் வெந்து வந்துச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த கீரையை நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் பொறுமையாக வதக்கிக்கோங்க, தண்ணி எதுவுமே ஊற்ற தேவையில்லை. இந்த கீரையில் இருக்கிற தண்ணிலையும் அந்த எண்ணெயிலையுமே கீரை நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், கீரை நல்லா வதங்கிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை இது கூட சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு இப்போ கீரைக்கும் பருப்புக்கும் தேவையான உப்பு நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஏற்கனவே பருப்பும் வெந்திருக்கு, கீரை வெந்திருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விட்டிங்கன்னா போதும், நல்லாயிருக்கும். நமக்கு கொத்து பருப்பு நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். பருப்பும் குழையாமல் இருக்கும், கீரையும் நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிட்டோம்னா பருப்பு கூட்டு வந்து நமக்கு ரெடி ஆயிரும். கொத்து பருப்பு நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நான் கலந்து விட்டுறேன். உப்பு செக் பண்ணிக்கோங்க. காரம் இதுக்கு மேலே வேணாம், இந்த காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் கூட்டு மாதிரி செய்கிறதா இருந்தால் பருப்பு இன்னும் நல்லா குழைவாக வேக விட்டுக்கோங்க. கொத்து பருப்புக்கு இந்த அளவுக்கு வெந்திருந்தாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ வெண்ணெய் மாதிரி வேக வச்ச பொன்னாங்கண்ணி கீரை கொத்து பருப்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது காரக்குழம்பு கூட, ரசம் சாதத்து கூட, புளிக்குழம்பு கூடலாம் வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் நிறைய நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ கிடைக்கும் போது நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய கீரை ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் கீரை ரெசிபிஸ்ன்னு கொடுத்துருக்கேன். முருங்கைக்கீரை ரெசிபின்னு நிறைய தனித்தனியாக கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பை மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.